வணக்கம் என் பேர் சார் நேஷ் நான் இரண்டாவது வரைக்கும் படிக்கிறேன் நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்க வரை இரண்டாவது வரைக்கும் படிக்கிறேன் இப்போ நான் நான் ஊரில் இருக்காங்க இங்கே கொடுக்க வந்திருக்கேன் எல்லோரும் கஷ்டப்படுறாங்க அதனால நான் காசு தான் கொடுத்தேன் டூ டுவெண்ட்டி நைன் வந்துடுச்சுன்னா எல்லாத்தையும் வீட்டுக்கு வல்லுவேன் வீட்லேயே சாப்பாடு கட்டு எல்லாத்தையும் கொடுப்பேன் கஷ்டப்படுறாங்க ஊருக்கு போகும்போது நான் வழியெல்லாம் பார்த்துக்குவாங்க நான் உங்களுக்கு தான் கொடுப்பேன் இங்கே சாப்பாடு

பட்டு கொடுக்க வந்திருக்கீங்க இங்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க தூங்கவும் முடியாது அதனால போர் போடுறதுனால எல்லாத்தையும் பார்த்து நம்மளாம் சேர்த்துக்காங்க அதனால நான் காசு கொடுக்க வந்திருக்கேன் இன்னைக்கு எதுக்காக உங்களுக்கு அந்த மாதிரி என்ன வந்துச்சு எனக்கு அப்படி தோணுச்சு எனக்கு அதாச்சும் நான் நான் பார்க்கும் போது எங்கள் அப்பா எல்லாம் பார்க்க சொன்னாங்க வெளிநாட்டுலாம் சுடுவாங்களா அதை பார்க்கணும்னு சொல்லுவாங்க பார்ப்பேன்

அதுக்கப்புறம் பிடிச்சதுக்கப்புறம் ரொம்ப நன்றிவாங்க கோயிலுக்கு நேரத்து கூட கோயிலுக்கு போனோம் வெளியில் ஆள்லாம் உக்காந்துருந்தாங்க அவங்களுக்கும் சாப்பாடு ஒன்னொன்னும் எடுத்து ரெண்டு கையில பிடிச்சி கொண்டு போனேன் அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளேயும் இருந்தாங்க ஆளுக்குள்ள உள்ள படிச்சுருந்தாங்க அவங்களும் கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்குலாம் வந்தோடனே எல்லாம் திரும்பி பிறந்த நாள் வந்தோடனே திரும்பி அதுக்கப்புறம் நானும் ஒரு மார்வேடுகள போனேன் அதுக்கப்புறம் எல்லா பரிசெல்லாம் கொடுத்தாங்க அதனால கலந்துட்டேன் பேச்சு போட்டியில கலந்தேன் நேற்று கூட நல்லா நல்லா இருக்கு இந்த மெடல் எல்லாம் கொடுத்தாங்க கொடுத்தாங்க எல்லாம் பண்ணாங்க நன்றி